வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 72. எல்லை நிகழ்த்திய எல்லன எல்லையில் எந்தை நிகழ்த்திய நூல் வில்லை நிகழ்த்திய மெய்மறையின் விதி உண்மை நிகழ்த்திய தூய் ஒல்லை நிகழ்த்திய ஒன்னறம் ஒன்றிய உள்ளம் நிகழ்த்திய சீர் சொல்லை நிகழ்த்திய நுண்மை அறிந்தவர் சொல்லி நிகழ்த்துவரோ.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் 72வது பாடல். எல்லை நிகழ்த்திய எல் என எல்லை இல் எந்தை நிகழ்த்திய நூல் வில்லை நிகழ்த்திய மெய்மறையின் விதி உண்மை நிகழ்த்திய தூய் ஒல்லை நிகழ்த்திய ஒன் அறம் ஒன்றிய உள்ளம் நிகழ்த்திய சீர் சொல்லை நிகழ்த்திய நுண்மை அறிந்தவர் சொல்லி நிகழ்த்துவரோ. அதாவது சூரியன், எல் என்றால் சூரியன், சூரியனினுடைய கதிர் போகாத இடமே இல்லை. அதுபோல இறைவன் அருளிய உண்மையான மறை அந்த நாட்டில் எங்கும் இருக்கிறது. சூரிய ஒளி எவ்வாறு எல்லா பகுதியிலும் ஒளிர்கிறதோ அதுபோல இறைவன் அருளிய வேதத்தினுடைய உண்மைகள், சட்டதிட்டங்கள், விதிமுறைகள் அந்த நாட்டு மக்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் ஆளப்படுகிறார்கள். தங்கள் வாழ்க்கையை அதன்படி வாழ கற்றுக்கொண்டவர்கள். இப்படி வாழக்கூடிய மக்கள் உள்ள நாடே இந்த யூதேய நாடு. இந்த வாழும் அறத்தை சொல்ல வல்லவர்களாகிய அறிஞர்கள் இருக்கக்கூடிய நாடு. அதை மற்றவர்களும் கேட்டு புரிந்து வாழ முடியுமோ என்ற கேள்வியோடு முடிக்கிறார். நன்றி.